தான் ஒரு சினிமா நடிகர்தான் என்பதையும் அரசியலில் அரிச்சுவடி கூட தனக்கு தெரியாது என்பதை விஜய் மீண்டும் ஒருமுறை நிரூபித்து உள்ளார் முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் உங்கள் விஜய் தான் வேட்பாளர் என வீராவேசமாக மதுரை மாநாட்டில் விஜய் பேசியது ரசிகர்களிடையே ஆரவாரத்தை ஏற்படுத்தியது ஆனால் உண்மை என்னவென்றால் பேப்பரில் எழுதி கொண்டு வந்ததை ரசிகர்கள் முன் ஒப்பித்து காட்டியுள்ளார் என்பதை தற்போது புகைப்படத்துடன் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது முக்கியமான தகவல்களை குறிப்படுத்து பேசுவது அனைத்து அரசியல் தலைவர்களும் செய்வதுதான் ஆனால் தன்னுடைய பெயரை வேட்பாளராக கூறிவிட்டு கூறுவதற்கு கூட எழுதி கொண்டு வந்து படிக்கும் நிலையில் விஜய் இருப்பது பரிதாபத்திற்குரிய செயலாக பார்க்கப்படுகிறது இந்த நிலையில்தான் தான் அடுத்த எம்ஜிஆர் என தொடர்ச்சியாக விஜய் காட்டிக்கொள்வது வேடிக்கையாகவும் உள்ளது ஏற்கனவே மதுரை மாநாட்டில் ரசிகர்கள் செய்த ரகலை ஒரு பக்கம் மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பெயரை கெடுத்த நிலையில் தற்பொழுது விஜய் பேசியதற்கு பின்னால் இப்படி எழுதி கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்ட் இருந்தது என்பது மக்களின் மனதில் விஜய் வெறும் நடிகர்தான் என்பதை மேலும் ஒரு முறை உறுதிப்படுத்திவிட்டது சினிமாவில் தான் பார்த்த வேலையை அதே பாணியில் அப்படியே அரசியலிலும் கடைபிடிக்கிறார் விஜய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு போன்ற தேர்தலை போல இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தேர்தலில் நாங்கள்தான் ஆட்சியை பிடிப்போம் என்று மாராப்பு தட்டிக்கொள்ளும் விஜயால் ஒரு பக்க வசனத்தை கூட பார்க்காமலோ உணர்வு பூர்வமாகவோ பேச முடியவில்லை என்பது பெரும் அவலம் இந்த நிலையில் இவர் அதிமுக போன்ற கட்சிகளை ஏலி செய்வதும் நகைச்சுவையாகவே உள்ளது பேப்பரை பார்த்து படிப்பது கூட தவறில்லை என்று வைத்து கொண்டாலும் அப்படி பேசியதில் கூட எந்த ஒரு மக்கள் பிரச்சினையையும் குறித்து அவர் பேசவில்லை குறிப்பிட்டு சொல்லப்போனால் சமீபத்தில் நடந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் குறித்தோ கவின்குமார் ஆவணப் படுகொலை குறித்த விஜய் வாயே திறக்கவில்லை